ஹாய் கைஸ், நான் ஜெடி. ரீசெண்டா அந்த நியூஸை பார்த்ததும் பிரியாணி அபிராமி கேஸ் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. எஸ், அந்த கேஸ்ல அபிராமி அவளுடைய இல்லீகல் அஃபருக்காக தன்னுடைய ரெண்டு குழந்தைங்களை ஈவிரக்கம் இல்லாம கொன்னு இருப்பா. சேம் அதே போல ஒசூர்ல இப்போ ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. எஸ், ஒசூருக்கு பக்கத்துல இருக்கிற சின்னாட்டி என்ற ஒரு வில்லேஜ்ல பாரதி என்ற பொண்ணுக்கு சுரேஷ் என்ற பர்சன் கூட மேரேஜ் ஆகி ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. அவங்களுக்கு தேர்ட் பேபியா 5 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பாய் பேபி பிறந்திருக்காங்க. அந்த பாய் பேபி பிறந்ததுனால ஒருத்தவங்களுக்கு மட்டும் ரொம்பவே கோவமா இருந்திருக்கு. சோ அதனால பாரதி கிட்ட நீ அந்த குழந்தைய கொன்னா மட்டும்தான் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க முடியும்னு சொல்லியிருக்கா. எஸ், அப்படி சொன்னது வேற யாரும் இல்ல, பாரதியோடைய லெஸ்பியன் ஃப்ரெண்டான சுமித்ரா தான். சுமித்ராவும் பாரதியும் யாருக்கும் தெரியாம ஒரு லெஸ்பியன் லைஃப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. சடனா ஒரு நாள் சுமித்ரா பாரதி கிட்ட உன்னுடைய அந்த 5 மாசம் குழந்தைய கொன்னா மட்டும்தான் நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்க முடியும்னு சொல்லியிருக்கா. உடனே பாரதியும் அவ கஷ்டப்பட்டு 10 மாசம் சுமந்து பெத்த அந்த குழந்தைய கொன்னு இருக்கா. போலீஸ் இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சோ இந்த இன்சிடென்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.